கல்யாண சமையல் சாதம்.
இப்பொழுது அருமையான கறிப்பான் ரெடி ஆகிவிட்டது. இந்த கறிப்பான் அதாவது நாங்கள் டின் மீன் வைத்து உள்ளுக்கு செய்ய போகின்றோம். அதற்குரிய தேவையான பொருட்கள் பால், உப்பு, ஈஸ்ட், பொதுவாக பாய்க்கின்ற மாவு, வெள்ளை மாவு, அதோட பேக்கிங் பவுடர், அடுத்து சிறிதளவு சீனி. இதை எப்படி நாங்கள் பதமாக குழைத்து எடுப்பது என்பதை பார்க்கலாம். அளவு வந்து நீங்கள் விரும்பின ஏதாவது ஒரு அளவு எடுத்துக்கொள்ளுங்கள். கிராம் கணக்கு, கிலோ கணக்கு எல்லாம் இல்லை. நான் இதே மாதிரி ஒரு கப் எடுத்திருக்கின்றேன். இந்த கப்பால் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவில் பால் விட போகின்றேன். பால் வந்து சிறிதளவு நிகழ்ச்சூட்டளவாக இருக்க வேண்டும். அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போ தான் அந்த ஈஸ்ட் வந்து கரையும். ஈஸ்ட் ஒரு பாக்கெட் ஏழு கிராம் ஈஸ்ட்டை இந்த பாலுக்குள்ளே போடுவோம். அதோட சீனி ஒரு தே ஒன்றரை தேக்கரண்டி. இந்த ஈஸ்ட் பாலில் கரையிற மாதிரி இந்த மாதிரி நன்றாக கரைத்து கொள்ளுங்கள். நன்றாக கரைத்து ஒரு பத்து நிமிஷம் வைக்க வேண்டும். இந்த பான் செய்கிறதுக்கு மா புளிக்கிறதும் இந்த ஈஸ்ட் புளிக்கிறதுக்கும் வைக்கிற நேரம் தானே ஒழிய மற்றபடி மழமாண்டு வைத்தெடுத்து விடலாம். ஒரு நூற்றி எண்பது கிராட்டில் பதினஞ்சு நிமிஷத்தில் ஒளியே எடுக்கலாம். நல்ல சுவையான கறிப்பான் உங்களுக்கு ஆயத்தமாகிவிடும். இதை இப்படி மூடி ஒரு பத்து நிமிஷம் அந்த ஈஸ்ட் வந்து பொங்கி வரும் வரைக்கும் வைக்க வேணும். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி அடுப்பில் உருளைக்கிழங்கு மூழ்கத்தக்கதாக தண்ணி விட்டு அவிய வைப்போம். இதே நேரத்தில் இந்த தகர டப்பாவில் இருந்த கொண்டல் கடலையை எடுத்து நன்றாக கழுவ வேணும். ஏனென்றால் அதுக்குள்ளே வந்து அவங்க அந்த கடலை பழுதாகாமல் இருப்பதற்காக ஒரு இது கலந்துதான் வைத்திருப்பார்கள். அதை ஊற்றி போட்டு நன்றாக வெது வெதுப்பான தண்ணீரை நல்லா இந்த மாதிரி துப்புரவாக கழுவி எடுங்கள். கோது சாடையாக வரும், அந்த கோதுகளை நீக்கி விடுங்கள். இந்த மாதிரி கோதுகள் நீக்க நீக்கி கழுவி எடுக்க வேணும். கழுவி எடுத்த இந்த கொண்டல் கடலையையும் உருளைக்கிழங்கு அவிய வைக்கிற மாதிரி அப்படியே அவிய வைப்போம். ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு சிறிதளவு எண்ணெய் விடுவோம். இந்த மிளகாத்தூள் வாசனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த எண்ணெயில் வதக்கினா கொஞ்சம் நல்ல சுவை வந்து நன்றாக இருக்கும்.
இப்படி இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூளுடைய அந்த பச்சை வாசனை இல்லாமல் போகிற அளவுக்கு லேசாக இந்த எண்ணெயில் இந்த மாதிரி சாடையாக பொரித்தொடுங்கள். இப்படி வந்தவுடன் இதற்குள்ள இந்த கடலையை போடுங்க. அதுக்கு அடுத்ததாக இந்த கடலையை சிறிது நீங்கள் நசுக்கி விட்டால் நல்லா இருக்கும். இந்த மாதிரி கடலையை போட்டு அதுக்குள்ளே பிரட்டி எடுங்கோ. இதோடு அவித்து தோல் நீக்கி வைத்திருக்கின்ற உருளைக்கிழங்கு, இந்த உருளைக்கிழங்கையும் இதற்குள்ளே போட்டு சேர்த்து மசித்து விட வேண்டும். இப்பொழுது இந்த தகர டப்பாவில் இருந்தெடுத்த மீனை போட வேணும். இந்த நேரத்தில் நீங்கள் மறக்காமல் இப்படி மூணு நாலு சேர்க்கை இதுக்கு சேர்க்கிறபடியால் உள்ளுடனுக்கு உப்பு மறக்காமல் பார்த்து போட்டுக்கொள்ளுங்கள். அருமையான கரைப்பானுக்குரிய உள்ளுடன் ரெடி ஆகிவிட்டது பாருங்கள். இதற்குள்ள இன்னும் நீங்கள் விரும்பிய பச்சை பட்டாணி அப்படி விரும்பியதெல்லாம் போடலாம், வெங்காயம் போடலாம். நாங்கள் வெங்காயம் போடவில்லை. சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளுங்க வாசனைக்காக. அருமையான உள்ளுடன் ஆயத்தம். அதை நாங்கள் பதப்படுத்தி வைத்திருக்கிற மாவுக்குள்ளே வைத்து எப்படி செய்கிறது என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். இப்பொழுது ஈஸ்ட் ஆயத்தமாக இருக்கின்றது. இதற்குள்ளாக நான் முதல் இந்த பால் எடுத்த அதே கப்பால் ஐந்து அளவு மா போட போகின்றேன். ஐந்து கப் மா போட போகின்றேன். ஒன்றரை கப் பால் எடுத்த நான் அதுக்காக ஐந்து கப்பில் மா போடுகின்றேன். நீங்களும் அளவு எப்படி என்றால் ஒன்றுக்கு நாலு, ஒரு கப் பாலுக்கு நாலு கப்பில் மா அளக்க வேண்டும். நான் ஒன்றரை கப் எடுத்தபடியாக அஞ்சு அளவு எடுத்திருக்கின்றேன். இந்த குழைக்கிற மாவுக்கு அளவாக உப்பு சேர்த்து கொள்ளுங்கள். இப்படி நன்றாக பிரட்டி பிசைந்து குழைக்க வேண்டும். நன்கு நீங்கள் பத்து நிமிஷத்துக்கு பிசைந்து குழைக்கும் பொழுதுதான் நல்ல மென்மையான கறிப்பான் உங்களுக்கு வரும். இப்பொழுது ஒரு நூறு கிராம் பட்டர் இந்த மாதிரி இளகியது.
இப்படி மூடி வைத்து விட்டால் காற்று போகாமல் எங்கள்கிட்ட வீட்டு சூட்டிலேயே வைக்கும் பொழுது இந்த மா வந்து இரட்டிப்பாக இரண்டு பங்காக ஊதி வரும். நாங்கள் குழைத்து வைத்த இந்த மா வந்து இரட்டிப்பாக வந்து விட்டது பாருங்கள். மெதுவாக அதில் உள்ள காற்றை இப்படி அமர்த்தி போ பண்ணி போட்டு அதை மெதுவாக வெளியில் எடுப்போம். வெளியில் எடுத்து இந்த மாதிரி ஒரு பலகையில் வைத்து அதை உருட்ட வேண்டும். இப்படி நீட்டாக உருட்டி எல்லாம் ஒரே அளவாக இருக்கத்தக்கதாக வெட்டி எடுக்க வேண்டும். இப்படி ஒரே அளவாக வெட்டி எடுக்க வேண்டும். இந்த வெட்டி எடுத்த துண்டுகளை பாருங்கள். இந்த மாதிரி காற்று உள்ளுக்கு இல்லாத மாதிரி இந்த மாதிரி கையில் கொடுத்து இதை இப்படி நல்ல வடிவாக உருட்டி எடுப்போம். இப்படி ஒவ்வொன்றாக நீங்கள் உங்களுக்கு பெருசாக வேணுமென்றால் கொஞ்சம் பெரிய உருண்டையும் போடலாம். நான் ஒரு அளவான சிறிய உருண்டையாக போட்டிருக்கின்றேன். இந்த மாதிரி உருட்டி கொள்ளுங்கள். முதல்ல நான் எடுத்திருக்கிற மாவில இருந்து எனக்கு பதினோரு கறிப்பான் செய்யக்கூடியதாக வந்திருக்குது. ஒரு சிறிய அளவு, கொஞ்சம் அதிகமான கடைகளில் வேண்ட அளவுக்கு பெருசாக இல்லை, ஒரு அளவானதாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் பெருசாக செய்ய வேணுமென்றால் இதை வந்து ஒரு எட்டு உருண்டைகளாக உருட்டலாம். இந்த மாதிரி முக்கோணமாக மடிக்க வேண்டும். உருட்டி வைத்த உருண்டைகளை காய்ந்து போகாமல் மேல் பகுதி இருக்கிறதுக்காக இப்படி மூடி வைத்துக்கொண்டு ஒவ்வொரு உருண்டையாக எடுப்போம். எடுத்து இந்த மாதிரி இதை தப்பி எடுக்கணும். அப்படின்னா அருகளால் தப்ப வேணும். நடுவில் கொஞ்சம் உயரமாக இருக்க விடுங்க. இது நடுவில் உயரமாக இருக்க விட்டால் தான் அந்த பான் வந்து வைரமாக இல்லாமல் நடுவில் கொஞ்சம் உங்களுக்கு பான் இருக்கும். அப்போ நல்ல மென்மையாக இருக்கும் பான். இப்பொழுது இந்த உயரமான இடத்துல அந்த உள்ளுடன் எடுத்து வைக்கின்றேன். வைக்கும் பொழுது இப்படி ஒரு முக்கோண வடிவத்தில் வையுங்க. வைத்தா மடிக்கும்போது முக்கோணமாக வரும். அப்போ தான் இந்த கறிப்பான் வந்து முக்கோணமாகத்தான் செய்வார்கள். இப்பொழுது பாருங்கள், ஒரு பக்கத்தை எடுத்து இந்த மாதிரி இழுத்து இப்படி மூடி போட்டு, மறுபக்கத்தையும் எடுத்து இந்த மாதிரி எடுத்து மூடி அப்படியே இங்கே பிடிச்சி ஒட்டி போட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டி போட்டு இதுக்குள்ளே சாடையாக அப்படி பிடித்து கொண்டு இந்த பக்கத்தையும் தூக்கி இழுத்து மென்மையாக கொண்டு போய் ரப்பர் மாதிரி அப்படி ஒட்டி விடுங்க. இப்பொழுது இந்த மாதிரி அழகாக வரும் பாருங்க. இந்த மாதிரி முக்கோணமாக இது பேக் பண்ணி எடுக்கும் பொழுது இன்னும் அழகான ஒரு கறிப்பான் மாதிரி வரும். இப்படியும் உருட்டு கட்டையால் உருட்டி இந்த மாதிரி நல்லா நீட்டாக எடுத்து போட்டு இந்த நாங்கள் இப்போ செய்கிற மாதிரியும் நீங்கள் செய்து பார்க்க செய்து நான் இப்போ முதல் முறையாக இது முயற்சி செய்து பார்க்குறேன். இப்படி நீட்டி நல்லாக விரித்து மாவை எடுத்து போட்டு அதில் நடுவில் இந்த உள்ளுடனே வையுங்கோ. வச்சு போட்டு அப்படியே மடித்து எடுக்கலாம். இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி இழுத்து ரெண்டு பக்கத்தாலையும் மடித்து போட்டு மற்ற பக்கத்தாலையும் முன்னுக்கும் பின்னுக்கும் லேசாக மடித்து இப்படியும் நீங்கள் அதை பக் பண்ணி எடுக்கலாம். இதுவும் நல்லாக வரும். நாங்கள் இன்றைக்கு முதல் முறையாக செய்து பார்க்கின்றோம். இப்படி நீங்கள் விரும்பின வடிவங்களில் செய்யலாம். இப்போ ரெண்டு மூன்று விதமாக இறைச்சி மீன் என்று சொல்லி கலந்து செய்யும் பொழுது இறைச்சிக்கு ஒரு வடிவத்திலையும் மீனுக்கு ஒரு வடிவத்திலையுமா செய்யலாம். இந்த மாதிரி செய்து ஒரு தட்டில் நீங்கள் அடுக்கி இதையும் கூட ஒரு நல்ல சூடான காலங்களில் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே திரும்பவும் பொங்குறதுக்கு வையுங்க. அது பொங்கி வரும், டபுள் சைஸாக வரும் மாவு அந்த மாதிரி. சூ குளிரான இடம் வேண்டால் கொஞ்சம் ஒரு அரை மணித்தியாலம் அளவுக்கு விட வேண்டி வரும். விட்டதுக்கு பிறகு நூற்றி எண்பது கிராட் நூற்றி எண்பது பாக சூட்டில் பதினைந்து நிமிடம் நீங்கள் ஓவனுக்கு வச்சு வெளியில் எடுத்தால் உங்களுக்கு கறிப்பான் ஆயத்தம். இதுக்கு மேலே நீங்கள் முட்டையாலையும் ஐவாஷ் செய்யலாம், அல்லது பாலும் மேலுக்கு நீங்கள் துடைக்கி விடலாம். இப்பொழுது அருமையான கறிப்பான் ரெடி ஆகிவிட்டது. இதை ஓவனை விட்டு எடுத்த உடனே சூட்டோடையே இதற்கு மேலாக இந்த மாதிரி பட்டர் கொஞ்சம் பூசி விடுங்கோ. அப்போ நல்ல சொப்டாக இருக்கும். மாலுப்பான் சொப்டாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். அருமையான கறிப்பான் இப்பொழுது சாப்பிட்றதுக்கு ஆயத்தமாக பேக் பண்ணி எடுத்தாச்சு. நீங்களும் இந்த மாதிரி சுவையான சாப்பாடுகள் செய்து வீட்டில் பிள்ளைகளுக்கும் கொடுத்து சாப்பிட்டு கொள்ளுங்கள், சந்தோஷமாயிருங்கள்.
நல்ல மெதுமையான கறிப்பான் பாருங்கள். உடனடியாக அந்த பட்டர் பூசினா இப்படி நல்லா மெதுமையாக வரும் பாருங்கள். நீங்களும் சாப்பிட்டு பாருங்க.
இனி இஷ்டம் போல வெட்டு கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் அந்த கௌரவ இதுவே எனக்கு
உள்ளுக்கு நல்லா மெதுமையானதாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நல்ல இலகுவான முறையில் செய்யலாம்.